அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
இன்று நாம் காண இருப்பது மிகச்சிறந்த பலன்களை தரக்கூடிய ஒரு திக்ரை பற்றி தான். இரண்டு நல்லறங்கள் உள்ளன. அதனை முறையாக கடைபிடிக்கும் இறையடியான் நிச்சயமாக சொர்க்கத்தில் நுழைவான். அவ்விரண்டும் மிக எளிதானது. எனினும் அதனை கடைபிடிப்பவர் மிக குறைந்த எண்ணிக்கையினரே. அதில் ஒன்று, கடமையான ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் 10 தடவை சுபஹான் அல்லாஹ் என்றும், 10 தடவை அல்ஹம்துலில்லாஹ் என்றும், 10 தடவை அல்லாஹு அக்பர் என்றும் கூற வேண்டும். இவ்வாறு ஐவேளை தொழுகையில் 150 தடவை மொழிவது மறுமை தராசில் 1500 நன்மைகளை பெற்றுத் தருகின்றன. மேலும் மற்றொன்று, உறங்குவதற்கு படுக்கையில் சாயும் போது 34 தடவை அல்லாஹ் அக்பர் என்றும், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ் என்றும், 33 தடவை சுபஹான் அல்லாஹ் என்றும் கூற வேண்டும். இவ்வாறு மொழிந்த 100 திக்ருகள் நன்மை தராசில் 1000 நன்மைகளை பெற்று தருகின்றன என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது நபி தோழர்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இவ்விரண்டும் மிக எளிதாக இருக்கும் போது அதனை கடைபிடிப்பவர் ஏன் மிக குறைவாக உள்ளனர் என்று கேட்டனர். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உறங்கச் செல்லும் ஒருவரிடம் ஷைத்தான் வந்து இதனை கூறுவதற்கு முன் அவரை தூங்க வைத்து விடுகிறான். அதுபோல அவர் தொழுது கொண்டிருக்கும் போதே அவரிடம் வந்து இதனை கூறுவதற்கு முன்னரே வேலைகளை நினைவூட்டி எழுந்திருக்க செய்து விடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு. நூற்கள் அஹமத், அபுதாவூத், திர்மிதி, நசையி, மேலும் இப்னு ஹிப்பான்.